நீயா நானா எபிசோட் பார்த்துருப்பீங்களே, செம காண்டா இருந்திருக்குமே. நேர்லலாம் அவங்கள பார்த்தா அப்படியே போட்டு பொழக்கணும்னு தோணுமே.
வராதீங்க, நைட்ல வராதீங்க, அந்த மாதிரி புது ஏரியாவுக்கு போகாதீங்க.
இப்போ அதுக்கு வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முக்கியமான செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து பேசுனது வேறு, அதில் போட்டது வேறு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
Neeya Naana is a show was recorded for eight hours. எட்டு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க.
எஸ், நீயா நானா அஃப்கோர்ஸ் வந்து எடிட்டட் வெர்ஷன் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளீட் எபிசோட் அன்எடிட்டட் வெர்ஷன் போடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அப்படி அன்எடிட்டட் வெர்ஷன் போட்டால் இந்த கொலவெறி இன்னும் அதிகமாகுமே தவிர குறையாது. ஏன்னா அவங்க கொணாதிசயம் அப்படி. அது எப்படா உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா
நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன்.
உண்மைதாங்க. ஏற்கனவே நம்ம பிக்யூ பஸ் பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் ஒன்ஸ் மோர் ரிப்பீட் போடுறேன், இந்த ஆடியோ கேளுங்க.
சொல்லுங்கள்.
ஹலோ.
சொல்லுங்கள்.
ஆ sir, big bang YouTube.
ஆமாம்.
நீங்க உங்களுடைய மோட்டிவ் என்ன? நாயை வந்து எல்லாம் அழிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவா?
அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்களா?
நான் வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு தான் சார்.
அந்த வீடியோவில் எங்கேயாவது கொலை செய்யணும்னு ஏதாவது சொல்லியிருக்கோமா? நாய்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கோமா?
ரேபிஸ் ரேபிஸ்ன்றீங்களே, ரேபிஸ் அவர் என்ன சொல்றாரு? ரேபிஸ் எப்படி சார் வந்துச்சு நாய்க்கு? இயற்கையா வந்ததா?
சரி, எப்படி வந்துச்சு?
இயற்கையா வந்ததா சார் ரேபிஸ்?
சரி, எப்படி வந்துச்சு ரேபிஸ்? எப்படி வந்துச்சு? மனுஷனால வந்துச்சா?
நீங்க நீங்க போங்க டபிள்யூஹெச்ஓல போய் பாருங்க. ரீசெண்டா ஒரு இதுல கூட நியூஸ்ல ஒரு இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, முன்னூத்தி இருபத்தி எட்டு வைரஸ் காணாத போச்சு. அந்த வைரஸ்ல ஒண்ணு இது ரேபிஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ரேபிஸ் அப்ப அழிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, டபிள்யூஹெச்ஓல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. அப்போ அப்போ நாய்களுக்கு இப்ப ரேபிஸ் இல்லைன்னு சொல்றீங்க.
ரேபிஸ்க்கு நான் இல்ல சார், மக்களால தான் திணிக்கப்பட்டது அந்த வாய் இல்லா ஜீவன் மேல.
மனுஷங்களால ரேபிஸ் வந்து நாய்களுக்கு வருதுன்னு சொல்றீங்க. மனுஷங்களால தான் நாய்களுக்கு ரேபிஸ் வருதுன்னு சொல்றீங்களான்னு கேக்குறேன்.
யார் சார் இது லேப்ல இருந்து கிருமி போச்சு, யாரால போச்சு?
ஏ ஏங்க நாய்களுக்கு ரேபிஸை கொண்டு வரணும்னு லேப்ல இருந்து பர்பஸை எடுத்துட்டு போயாங்க கொடுத்துருப்பாங்க.
இது ஒரு சாம்பிள் தான். தோராயமாக அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டுமே எனக்கு ஒரு முப்பது கால் வந்திருக்கும். அந்த முப்பது கால்லையும் பேசினவங்க எல்லாருமே டிட்டோவா அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்ச மாதிரி இதே டைலாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
இந்த குழந்தைய வந்து ஒரு ஒரு வளர்த்த ஒரு ராட்வீலர் வளர்த்தவர் வந்து கடிக்க விட்டுட்டார் இல்லையா?
ஈவினிங் டைம்ல பார்க்க பெருக்க வந்தேன்னு சொல்றாரு. எந்த மாநகராட்சி ஆட்சியில?
ஒரே ஒரே நிமிஷம் இருங்க, இது தவறான செய்தி. அவங்க அங்கே வேலை செய்கிறவங்க. நீங்கள் பார்க்குக்கு போயிருக்கீங்களா? அங்கே அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே பார்க்குக்கு இன்சார்ஜாக இருக்கிற ஒரு ஃபேமிலி இருக்கும், அது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? உங்கள் வீட்டு பார்க்குக்கு போங்க நீங்கள், அந்த ஃபேமிலி இருக்குங்க.
ஆ பார்த்துருக்கேன் சார்.
அந்த ஃபேமிலி அங்கே இருக்கும். அந்த ஃபேமிலியோட குழந்தைங்க அது.
ஆ
ஒரு குழந்தை விளையாடிட்டு இருந்ததுன்னா ஒரு ராட்வீலர் நாய் உள்ளே போச்சுன்னா சாயந்தரம் போய் பா பார்க்கிங் வேலை செய்ய போனேன், அதனால அந்த நாய் கடிச்சதுன்னு சொல்கிறது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்னு எனக்கு புரியல.
இருக்குது.
என்ன லாஜிக்கில் நீங்கள் பேசுகிறீங்க?
அது அப்ப ஈவினிங் பிறகு போனா அப்ப தன் குழந்தைய அவர் கொஞ்சம் பத்திரமா பாத்துருக்கணும். சரி, அவரை அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த
ஏங்க அந்த நாயை அவர் பார்க்க மாட்டாராங்க? கடிக்க வர்றதுக்கு சும்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் குழந்தைய பார்த்துக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அதுவும் நாய்கள் வந்து பாதுகாக்கணும், அதுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிலேயே பேசுவாங்க. இந்த ஒரு லேடி பேசியிருந்தாங்கல்ல, இதுவே நடுவில் குழந்தை விழுந்திருந்ததுன்னா பைக் ஓட்டும் போது என்ன பண்ணுவீங்கன்னு. எது நாயின் குறுக்கால வந்ததுக்கும் ஒரு குழந்தை குறுக்கால வந்ததையும் கம்பேர் பண்ணாங்க பார்த்தீங்களா, கேவலமாக. அதே மாதிரியான ஒரு கம்பேரிசன் தான் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினவங்க அத்தனை பேருடைய கம்பேரிசனும் இருந்துச்சு. குழந்தைங்கள நாய் கடிக்குதுங்க, அது என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குமோ அது என்ன நீங்கள் கவனிச்சு பார்க்க வேணாமா அப்படின்னு பேசுவாங்க. ஒரு குழந்தையோடைய உயிர் போயிருக்கு, குழந்தை கடிபட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த புரிதலே உங்களுக்கு இருக்காது. நாயை வந்து வாக்கிங் கூட்டு போகும்போது அதுக்கு கார்டு மாட்டியிருக்கணும், வாயில் லீஷ் போட்டிருக்கணும், இது எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டில் அதுலேயும் குறிப்பாக சென்னையில் ஒரு லட்சத்துக்கு அதிகமான ஓன்டு டாக்ஸ் இருக்குது. அதாவது வீட்டில் வளர்க்குற நாய்கள் இருக்குது. அதில் பல நாய்கள் வந்து பயங்கரமான ப்ரீட்ஸ், நம்ம ஃபாரின் ப்ரீட்ஸ்லாம் சொல்லுவாங்களே, ராட் வீலர், அதே மாதிரி புல் டாக், இந்த மாதிரியான டாக்ஸ்லாம் வந்து வளர்க்குறாங்க. அதுக்கெலாம் லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்காது. லைசன்ஸுக்கு பதிவு பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் இருக்காது. நாங்கள் ட்ரை பண்ணோம், அந்த வெப்சைட்டில் இருந்து எங்களுக்கு இன்னும் பதில் வரல அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுடைய பதிலுங்கிறது இருக்கும். இப்போ நான் பைக்குக்கான லைசன்ஸ் அப்ளை பண்ணுறேன், எனக்கு லைசன்ஸ் கிடைக்கலன்னா நான் பைக் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி தான் டாகுக்கான லைசன்ஸ் வந்து கிடைக்கல அப்படின்னா டாக் வளர்க்கக்கூடாது. ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக அதை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு டாகை சரியான பாதுகாப்பு இல்லாமல் தெருவில் வந்து வாக்கிங் கூப்பிட்டு போவாங்க. கேட்டால் அது ஒன்றும் பண்ணாது, குழந்த மாதிரி அப்படின்வாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா யார் யாரை வாக்கிங் கூப்பிட்டு போகிறாங்கன்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா அப்படின்னு யோசிக்க தோணும். ஆனால் அவங்க நம்மளை பார்த்து என்ன சென்ஸே இல்லாமல் இருக்காங்க, கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் இருக்காங்க, எல்லா உயிர்களுக்கும் பொதுதானே இந்த உலகம், இப்படியா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் டைலாக் விடுவாங்க. புனிதத்தன்மை அடைஞ்சிருவாங்க. புனிதராக மாதிரி நம்மளை வந்து அவங்க வந்து ஆடிட் பண்ணுவாங்க, இவர் நல்லவரா கெட்டவரான்னு. சரி, முதல்ல ஏன் இந்த இஷ்யூ திடீர்னு பெருசாச்சு, அதுக்கான காரணம் என்ன, அந்த டீட்டெயில் முதல்ல பார்த்துடலாம். என்னென்னா, போன மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து தானாகவே ஒரு வழக்கை வந்து கையில் எடுக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, டெல்லியில் ஆறு வயசு ஒரு பெண் குழந்தை வந்து நாய்க்கடியால் ரேபிஸ் நோய் தொற்று உருவாகி இறந்து போகிறாங்க. அதை பார்த்துட்டு நீதிபதிகளே வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஒரு தீர்ப்புங்கிறத தராங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய அனைத்து தெருநாய்களையும் மொத்தமாக தூக்கிட்டு போய் ஒரு ஷெல்டரில் போட்டுடணும். எங்கெங்கெல்லாம் ஷெல்டர் உருவாக்கி போட முடியுமோ அதெல்லாம் போட்டுடணும், அதுவும் சீக்கிரமாக அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவுங்கிறத போடுறாங்க. இந்த உத்தரவு பார்த்துட்டு டாக் லவ்வர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பொங்கிட்டாங்க. நாடு முழுக்க இதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு அப்படிங்கிறது கிளம்புது. டெல்லியிலேயே பெரிய அளவுக்கு போராட்டத்தெல்லாம் நடத்துகிறாங்க. தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி போராட்டம் நடந்திருக்கு, ஆனால் அதை பற்றி பெருசாக அப்போ கண்டுக்காம விட்டுருக்காங்க. நல்லது.
ஆனால் இந்த போராட்டங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறமா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி மறுபடியும் அந்த தீர்ப்பை வந்து ரிவைஸ் பண்ணி இன்னொரு தீர்ப்பு அப்படிங்கிறது வருது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தெருநாய்களை பிடிச்சிட்டு போய் அதை கருத்தடை செஞ்சு அது இருந்த தெருலையே கொண்டு போய் விட்டுறணும். ரொம்ப மோசமான அக்ரெசிவான நாயாக இருந்தாலோ இல்லைனா ரேபிஸ் நோய் தொற்று இருக்குன்னு நம்பக்கூடிய நாய்களாக இருந்தாலோ திருப்பி அனுப்பாமல் அதை ஷெல்டர்லேயே வச்சு பாதுகாக்கணும் அப்படிங்கிற தீர்ப்புங்கிறத தந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் இந்த விஷயம் கையில் எடுத்ததுக்கப்புறமா இது இவ்வளோ பெரிய டிபேட்டாக அதுக்கப்புறமா உருவாச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாய்களால் பாதிக்கப்பட்டவர்களுடைய கதையும் கதறல்களும் தான் அதிகமாக இருந்தது. சுப்ரீம் கோர்ட் இதில் தலையிட்டு என்னப்பா இவ்வளோ பிரச்சனை ஆகிட்டுருக்கு அப்படின்னு பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் எப்படி நீங்கள் பேசலாம், அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இவங்க கையில் எடுத்திருக்காங்க. இந்த நாய்களுக்காக குரல் கொடுக்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட்டு பொசிஷன்ஸில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லைனா வந்து தெருவிலேயே இறங்கி நடந்து வராதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இதில் பெரிய பிரச்சனைங்கிறதே இருக்காது. வந்து நாய்க்கு பிஸ்கெட் போட்டு கிளம்புறது மட்டும்தான் அவங்க வேலையாக இருக்கும். ஆனால் தெருவில் நடந்து புழங்கிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இதில் பாதிப்புங்கிறது ரொம்ப அதிகம். ரீசெண்டாக இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து நடிகை வினோதினி வந்து ஒரு ட்வீட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. யார் அதுன்னு பார்த்தா தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டில் மெம்பராக இருக்கக்கூடிய ஸ்ருதி வினோத்ராஜ் அப்படிங்கிறவங்க கொடுத்திருந்த லெட்டர். எதுக்கு விஜய் டிவி கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது, இது வந்து அனிமல் லவ்வர்ஸை வந்து வெறுக்க வைக்கிறதுக்கு வழிவகை செய்யுது, இல்லைனா அனிமல் குரூயல்ட்டியை அதிகமாக்குறதுக்கு வந்து இது வழிவகை செய்யும், அதனால் அதை நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டரை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியலான பொசிஷன்ஸில் தான் இந்த மாதிரி டாக் லவர்ஸ் வந்து அதிகமான பேர் இருக்காங்க. கேரளாவில் போன வருஷம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. நைட்டு பாத்ரூம் போகணுன்னு ஒரு லேடி வந்து கிளம்பி வெளில வராங்க திருவனந்தபுரத்தில். அவங்கள தெருநாய்கள் கடிச்சு அவங்க இறந்து போகிறாங்க. அந்த சம்பவத்தில் கேரளா சிஎம் வந்து என்ன சரிமா சொன்னார், நாய்கள் மட்டும் இதில் பிரச்சனை கிடையாது, நாம் இன்னும் அதிகமாக சானிட்டரி ஆப்ஷன்ஸ் வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா கேரள அரசு என்ன பண்ணுறாங்கன்னா முனிசிபாலிட்டிஸுக்கெலாம் பவர் தர்றாங்க. எங்கெங்கெல்லாம் வந்து ஆக்ரோஷமான நாய்கள் இருக்கோ இல்லை வந்து நோய் பாதிப்பு உள்ள நாய்கள் இருக்கோ அந்த நாயெல்லாம் முனிசிபாலிட்டிஸை கொல்லலாம் அப்படிங்கிற ஒரு உரிமையை வந்து தராங்க. இந்த உரிமைக்கு எதிராக கோர்ட்டுக்கு போகிறாங்க அனிமல் லவர்ஸ். இந்த மாதிரியான கேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அனிமல் லவர்ஸுக்காக வாதாட வரக்கூடிய லாயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை பே ரோலில் இருக்கக்கூடிய லாயர்ஸாக தான் இருப்பாங்க. அவங்கள வச்சு தான் அந்த மாதிரி கேஸ்லாம் வந்து நடத்தப்படுது. அந்த கேஸில் கோர்ட் வந்து தடை சொல்லிருச்சு, இல்லைப்பா நீங்கள் அந்த மாதிரிலாம் கொல்லக்கூடாது அப்படின்னு தடை சொல்லிருச்சு. ஆனால் அதே சமயத்தில் மூணாரில் வந்து இந்த மாதிரி நிறைய நாய்களை வந்து பிடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற வீடியோங்கிறது வைரல் ஆச்சு. நிறைய நியூஸ் சேனல்லாம் போட்டாங்க. இப்படி கொண்டு போன நாய்கள் செத்து போகுது, கொலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி முனிசிபாலிட்டி மேலேயே அகெயின்ஸ்டாக கேஸ் கொடுத்தாங்க அனிமல் லவர்ஸ். இப்படி சட்டத்தை எப்படிலாம் பயன்படுத்த முடியுமோ அப்படிலாம் பயன்படுத்தி டாக்ஸை பாதுகாக்கிறேன்னு சொல்லி மனுஷங்களுக்கு எல்லா வகையிலையும் டார்ச்சர் பண்ணுறாங்க இந்த அனிமல் லவர்ஸ். சாரி, இவங்க டாக் லவர்ஸ், இவங்க அனிமல் லவர்ஸ் இல்லை. அது ஏன்னு போக போக நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அதே வினோதினி அவர்கள் தந்தி டிவிக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க.
மக்கள் பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும், இதை வந்து ஒரு ப்ராபகண்டா ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணப்படுது தெருநாய்களுக்கு அகேன்ஸ்டா.
நார்மல் பிரீட்ஸ், அதாவது இந்தியன் பிரீட்ஸ், நாட்டு நாய்கள் இருக்கு இல்லையா, உள்ளூர் நாய் இனத்தை அழிக்கிறதுக்கான ஒரு வேலையை ஒரு சில மாஃபியா பண்ணுறாங்க, லாபி நடக்குது, அதனால தான் தெருநாய்களை கொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவ் வந்து செட் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கரெக்ட் தான், ஒரு நரேட்டிவ் செட் செய்கிற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆகுது. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி இல்லை. இது தெருநாய்கள் எப்போவும் தெருவில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தெருநாய்கள் மேலே எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கப்படாமல் இருக்கணுங்கிறதுக்கான ஒரு லாபி நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது, இன்னும் நிறைய பேருக்கும் தோணுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலக அளவில் இந்தியாவில் தான் நாய்க்கடிகள் அதிகம். ஒரு வருஷத்துக்கு ரெஜிஸ்டர்டாகவே மூணு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் மேலான நாய்க்கடி சம்பவங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இருபதாயிரத்துக்கும் மேலானவங்க ராபிஸ் நோயால் இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் இறந்து போகிறாங்க. இப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஸ்டாட்ஸில் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்ல இருக்குது. தமிழ்நாட்டில் நாய் தொல்லை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது பிறந்து மூணு மாதத்துலேயே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நாய்க்கடி கேஸுங்கிறது பதிவாயிருக்கு. இதில் பத்தொம்போது பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த நாய்க்கடிகளால் அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னா குழந்தைகள். முக்கியமாக குழந்தைகள் தான் பெரிய எண்ணிக்கையில் பாதிப்புகளை சந்திக்கிறாங்க. அதுக்கடுத்து வயசானவங்க, அதுக்கப்புறமா மாற்றுத்திறனாளிகள் வராங்க. அவங்கெல்லாம் நாய்க்கடியிலிருந்து தப்பிக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு அவங்களுடைய உயிரை இழக்க வேண்டிய நிலைமை அப்படிங்கிறது வருது. இதில் ராபிஸ் நோய் மட்டும் உயிரை பறிக்குதான்னு பார்த்தா கிடையாது. நாய்க்கடியால் வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதே மாதிரி நாய்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற எங்கேயாவது டைவ் அடித்து அதில் விழுந்து அதனாலையும் பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்திக்கிறாங்க. நீயா நானால பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒரு ஆட்டோ டிரைவர் அண்ணா வந்து இந்த மாதிரி நாய்க்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வண்டியை கட் பண்ண போய் அதில் அவருடைய குழந்தை வந்து இறந்து போயிருக்கும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து இந்தியா முழுக்க நடக்குது. அதில் தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே நடக்குது. இந்தியாவில் இந்த மாதிரியான சம்பவங்கள் எப்போ அதிகமாக நடக்க ஆரம்பிச்சது? இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்னாடி வரைக்கும் நாய்கள், பன்றிகள், கழுதைகள், மாடுகள்னு எது ரோட்டில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதுக்கு உரிமம் இல்லாமல் இருந்தாலோ அதை கார்பரேஷன்காரங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. யார் அந்த விலங்குகளுக்கு உரிமை கோராமல் இருந்தாங்கன்னா அந்த விலங்குகள் மரணத்தை சந்திக்கும். இதுதான் நடைமுறையாகவே இருந்தது. எண்பதுகளுக்கு அப்புறமா இந்த நிலைமை எப்போ மாறுதுன்னா, பீட்டா அமைப்பு உள்ளே வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த நிலைமைங்கிறதே மாறுது. எப்படி மாறுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சைதாப்பேட்டையில் எம்ஜிஆர் காலகட்டத்தில் கோமதி ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் இருந்தார். அவருக்கு நாட்டு நாய்கள் மேலே ரொம்ப பிரியம். அதனால் நாட்டு நாய்களுடைய உற்பத்தி அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சென்டரை வந்து சைதாப்பேட்டையில் உருவாக்குறார். அதுக்கு பணத்தை ஒதுக்குறாரு. அந்த சென்டர் வந்து நாட்டு நாய் இனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருந்தது. நாட்டு நாய் வந்து தேவைப்படுறவங்க அங்கே வந்து பதிவு செஞ்சு நாய்களை வாங்கிட்டு இருந்தாங்க. பீட்டா அமைப்பு என்ன பண்ணுறாங்க, இந்த சென்டரை போய் பார்த்துட்டு இது சரியாக செயல்படலை, நாய்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவு கிடைக்குது, நாய்களை டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால் இழுத்து மூடணும்னு சொல்லி கேஸை போட்டு இழுத்து மூட வச்சுட்டாங்க. ஆனால் அப்படி இழுத்து மூட வச்சாங்கல்ல, இப்போ நாட்டு நாய்களை பாதுகாக்கிறதுக்கு இவங்க ஏதாவது ஒரு சென்டர் ஆரம்பிச்சிருக்கணும்ல, இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வெளிநாட்டு நாய்களுடைய இறக்குமதி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாகுது. நிறைய ஃபாரின் ப்ரீட்ஸை தேடி தேடி போய் வாங்குறாங்க. அதுக்கான ப்ரொமோஷனுங்கிறது நடக்குது, அதுக்கான ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கிறது உருவாகுது. அதோடைய காசுலாம் கொள்ள விலைக்கு இருந்தாலும் அதுதான் ப்ரெஸ்டீஜ்னு சொல்லி வாங்கக்கூடிய சூழல்ங்கிறது உருவாகுது. இதுதான் பீட்டா அமைப்பு பண்ண பெரிய சாதனை. இதே மாதிரி தான் தெருநாய்கள் தொல்லையும் நமக்கு அதிகமாச்சு. முன்னாடிலாம் நாய்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் அது மாறுது. அனிமல் பர்த் கண்ட்ரோல் ஏபிசி அப்படிங்கிற ஒரு புது ரூலை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக அமலுக்கு கொண்டு வராங்க. இந்த ரூல் மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாய்களை பிடிக்கணும், அந்த நாய்களுக்கு கருத்தடை பண்ணணும், இல்லைன்னா காய் அடிக்கணும், அதுக்கப்புறமா அந்த நாய்களை பிடிச்ச இடத்துல இருந்தே கொண்டு போய் விட்டுறணும். இந்த மூணுத்தையும் செய்யணும். இதை செய்கிறது மூலமாக நாய்களுடைய இனப்பெருக்கத்தை நம்ம குறைச்சிடலாம், குறைச்சிட்டு நாம் வந்து சேஃபான ஒரு சொசைட்டியை உருவாக்கிடலாம் அப்படின்னு நம்பப்பட்டுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதை கொண்டு வந்தாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக இந்த சட்டம் அமலுக்கு இருந்திருக்கு. ஆனால் அது சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறதா நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. இந்திய நாயினங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதின தியோடர் பாஸ்கரன் அவர்கள் இதை பற்றி ரொம்ப தெளிவாக தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாய்களை ஒட்டு மொத்தமாக ஒரே டைமில் பிடிச்சி நாம் இந்த மாதிரி வந்து காய் அடிக்கிறதோ இல்லை கருத்தடை செய்கிறதோ செஞ்சால் மட்டும்தான் இது சாத்தியப்படும், இல்லைன்னா சாத்தியப்படாது. ஏற்கனவே இந்த மாதிரி கருத்தடை செய்கிறதுக்கான ரூல் வந்ததில்ல, அதில் நிறைய ஊழல் இருக்குது. ஒழுங்காக வந்து கருத்தடை செய்யாமல் அதை ஏமாத்துகிற விஷயங்கள் தான் நடக்குது, அது தனிக்கதை. ஆனால் உண்மையிலேயே அது சரியானபடி செயல்முறைக்கு வந்தாலும் அது ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது. ஏன்னா ஒரு ஜோடி நாய்ங்கிறது மூணே வருஷத்தில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நாய்களாக மாறிடும். நம்ம ஒரு நாயை பிடிச்சி அதுக்கு கருத்தடை பண்ணுறதுக்குள்ளேயே அது பல்கி பெருகிட்டு போய்கிட்டே இருக்கும். இது வந்து நம்ம சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவருடைய வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, செம்பரம்பாக்கம் ஏரியை ஓட்ட பக்கெட்டை வச்சு காலி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி தான் இது, தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு பதிவு செய்கிறார். அதான் ப்ராக்டிக்கலான யதார்த்தம். இன்றைக்கி நாய்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. இவ்வளோ நாய்கள் அதிகமாகிட்டு இருக்குங்கிறதுனால யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தா, இந்த மெடிசன்ஸ் தயாரிக்கிறாங்கல்ல அந்த நிறுவனங்களுக்கு தான் பெரிய அளவுக்கு லாபம். அமெரிக்கா, ஜெர்மன், பிரான்ஸ் மாதிரியான நாடுகளில் இருந்து நமக்கு நாய்க்கடிக்கு தேவையான மருந்துகள் அப்படிங்கிறது கிடைக்குது. அதே மாதிரி ரேபீஸுக்கான வேக்சினும் நமக்கு ஜெர்மனி மாதிரியான நாடுகள்ல இருந்து தான் இறக்குமதி ஆகுது. ஆனால் முழுசாக அங்கேருந்து தான் நமக்கு இறக்குமதி ஆகுதான்னு பார்த்தா கிடையாது. இந்தியாவிலேயே இதற்கான உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பாரத் பயோடெக் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்தியாவில் ரொம்ப பெரிய அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து கோல வச்சுறாங்க. அவங்களுடைய வேக்சின் வந்து இங்கே அதிகமாக பயன்படுத்தப்படுது. இந்த பாரத் பயோடெக் நிறுவனம் தான் கோவேக்சினை உருவாக்குனவங்க.
கொரோனா டைமில் அது அதிகமாக நம்ம யூஸ் பண்ணோங்கிறது முக்கியமான ஒரு செய்தி. இந்த இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது one point three three billion American dollar அளவுக்கு ஒர்த்துள்ள ஒன்று. இது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே அஞ்சு பில்லியனுக்கு மேலே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாலையுமே இது நூறு மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கும் மேலான ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்குது. நீயா நானா எபிசோட்லேயே கூட ஒருத்தர் சொல்லியிருப்பார், ஒரு நாய்க்கு தலைக்கு ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறது ஒதுக்கப்படுது, அதுக்கு தடுப்பூசி போடணும் அப்படின்னு. இதில் நாய்க்கடி வாங்கினவங்க ஒரு செலவு பண்ணுற ஒரு கணக்கு இருக்குது, நாய்க்கு போட வேண்டிய கணக்கும் ஒன்று இருக்குது. ஒரு நாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறது ஒதுக்கப்படுது இந்த வேக்சினேஷன் போடணும் அப்படிங்கிறதுக்கு. மூணு வருஷத்துக்கு போடுவாங்க, ஆறாயிரம் ரூபா ஒதுக்கப்படுது. இந்தியா முழுக்க அஞ்சு கோடிக்கும் அதிகமான தெருநாய்கள் இருக்குது. இப்போ கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ வேல்யூங்கிறது நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னு. இதே தான் மனிதர்களுக்கும். ஒவ்வொரு வருஷமும் மூணு லட்சத்துக்கும் அதிகமான நாய்க்கடி பாதிப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்குது. பதிவு செய்யப்பட்ட கணக்கு, பதிவு செய்யப்படாமல் எத்தனையோ நடக்குது. இது எல்லாருக்குமே தடுப்பூசி, ஊசி, மருந்து இது எல்லாத்துக்கும் எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி அது இருக்குன்னு. இந்த இண்டஸ்ட்ரிங்கிறது தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருக்கணும்னா அதுக்கு என்ன வேணும்? தெருவில் நாய்கள் வேணும். அதனால தான் நாய்களை எதுவுமே பண்ணாதீங்க, அதை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லாபி நடக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வருது. இன்றைக்கி தெருநாய்களை தெருநாயினே சொல்கிறது இல்லை, கம்யூனிட்டி டாக்ஸ், சமூக நாய்கள். அது நம்ம சமூகத்தில் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு நாய்கள் இது அப்படின்னு சொல்லக்கூடிய விதங்கிறது வந்துருச்சு. இதுவே முட்டாள்தனமான ஒன்று தான். நாய்கள் அழிஞ்சு போயிருச்சுன்னா பல்லுயிருடைய சங்கிலிங்கிறது அருந்து போயிடும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் இவங்க கொடுத்துட்ருப்பாங்க. நாய்கள் இருக்கிறதுனால பல்லுயிர் சங்கிலி பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. இந்தியாவில் லெதர் பேக் அப்படிங்கிற ஒரு டேர்ட்டில் இனம்ங்கிறது வந்து முட்டை போடும். அந்த டேர்ட்டில் இனம், அந்த கடலாமை இனம்ங்கிறது இந்த நாய்களுடைய எண்ணிக்கை அதிகமானனால மொத்தமாக அழிஞ்சு போகிற கூடிய நிலைமையில இருக்குது. ஏன்னா இது வந்து முட்டை போடுது இல்லையா, அந்த முட்டையை தோண்டி சாப்பிடக்கூடிய வேலையை இந்த நாய்கள் பண்ணிகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் ஆலிவ் ரிட்லி அப்படிங்கிற ஆமைகள் வந்து கடலோரங்களில் வந்து முட்டை போடும். அந்த முட்டைகளையும் இந்த திருநாய்கள் வந்து தோண்டி எடுத்து சாப்பிடும். அந்த முட்டையிலேருந்து வெளியில் வர ஆமைகளையும் இந்த நாய்கள் வந்து சாப்பிட்ரும். இந்த ஆமைகள் அழிஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்னையில் வாலண்டியர்ஸ் வந்து இதுக்கான வேலைகளை செய்கிறாங்க. நான் கூட நேரடியாக போயிருக்கேன், நானே நாய்கள் பிடிச்சிட்டு போகிறதெல்லாம் கூட பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஸ்பீசிஸாக இந்த தெருநாய்கள்ங்கிறது அதிகமாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, கிண்டியில் மான்கள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதுக்கான காரணமும் தெருநாய்கள் தான் அப்படிங்கிற செய்தியையும் தியோடர் பாஸ்கரன் பதிவு செய்கிறார். இது மாதிரி காட்டுயிர்கள் இருக்கக்கூடிய சரணாலயங்களில் கூட இந்த தெருநாய்கள் அதிகமாக இருக்கிறதுனால பாதிப்புகள் வருது, அங்கேயும் ரேபிஸ் பரவுது, காட்டுயிர்களுக்கு ரேபிஸ் பரவுது அப்படிங்கிறதையும் பதிவு செய்கிறார். இப்படி தெருநாய்கள் அப்படிங்கிறது ஒரு நியூசன்ஸாக மாறிடுச்சு. இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த உலகம் இவ்வளோ பெருசாக, இவ்வளோ பிரம்மாண்டமாக, இவ்வளோ ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கு அப்படின்னா அது மனுஷனால தான். மனித இனத்துக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது அந்த ஆபத்தை சரி செய்யறதுக்கான அத்தனை உரிமைகளும் கடமையும் மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது.
அதனால தான் மனுஷன் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அதை சால்வ் பண்ணுறதுக்காக இறங்குறான். நம்ம வந்து விவசாயம் செய்கிறோம், பயிர்களை நாசம் செய்கிறதுக்கான பெரிய அளவுக்கான பூச்சிகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு அப்படின்னா அதை என்ன பண்ணுறோம்? அதை தடுக்கிறதுக்கான வேலை செய்கிறோம். கொசு எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, கொசு அதிகமாச்சுன்னா என்ன பண்ணுறோம்? மருந்து அடிக்கிறோம். பாம்புகள் அதிகமாயிருச்சு அப்படின்னா பாம்புகளுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு என்ன வேலை செய்ய முடியுமோ அதை செய்கிறோம். அதே மாதிரி தான் நாய்களும். நாய்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அனிமல். அதுவும் அது கூட்டமாக சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு டெட்லி பேக்காக மாறிடும். அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு ப்ரீடு, யார் என்னன்னு பார்த்து தான் வந்து கடிக்கும் குறைக்கும், இதெல்லாம் வந்து சுத்த ஹம்பக். அது எந்த அளவுக்கு கூட்டமாக சேருதோ அந்த அளவுக்கு நமக்கு அது பகையாக மாறுது, ஆபத்தாக மாறுது. அது மிருகம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனிமல் இன்ஸ்டிங்க்ங்கிறது கிக் பண்ணும். அதனால் இன்ஸ்டிங்க்டாகவே தன்னை விட பலம் குறைந்தவர்கள் யார், தன்னால் ஈஸியாக வேட்டையாடக்கூடியவங்க யார் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணுதோ அவங்கள வேட்டையாடுறதுக்கான வேலையை நாய்கள் செய்யும், கூட்டமாக செய்யும். அதனால தான் குழந்தைகள், தனியாக நடந்து போகிறவங்க, வயசானவங்க, இவங்க எல்லாருக்குமே இது ஆபத்தாக மாறுது. எப்போவுமே எது ஒன்றுமே எண்ணிக்கைக்குள்ளே இருக்கும்போது பிரச்சனை இல்லை. இப்போ எண்ணிக்கைக்கு அதிகமாக மாறிடுச்சு, நியூசன்ஸாக மாறிடுச்சு, ஆபத்தாக மாறிடுச்சு. அதை அட்ரஸ் பண்ண வேண்டிய கடமைங்கிறது நமக்கு இருக்குது. அதை கவர்மெண்ட் தான் செய்யணும். இவங்க பேசுகிறவங்க எல்லாருமே அதை செஞ்சிடக்கூடாது, நாய்களுக்கு ஆபத்து, நாய்களுடைய உயிர்களுக்கு ஆபத்து அப்படிலாம் சொல்லுவாங்க. சரி, இதை சால்வ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டால் அவங்ககிட்ட பதில் இருக்காது. அது கவர்மெண்ட் தான் செய்யணும் அப்படின்னு பாலத்துக்கு கவர்மெண்ட் மேலே போடுவாங்க. கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும்னு வந்தால் ஆ அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தடுக்கணும்னு பார்ப்பாங்க. இப்போ டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறாங்கல்ல இந்த நடிகர்கள், இவங்க வந்து நான் ஃபுல் வீடியோ போடுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் என்ன பேசுனாங்கன்னு அவங்களே சொல்ல சொல்லுங்கள், சொல்ல முடியாது. ஏன்னா திருப்பி திருப்பி இதே தான் சொல்லியிருப்பாங்க, கவர்மெண்ட் தான் சார் அதை செய்யணும். ஆனால் கவர்மெண்ட்டை செய்ய விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க எல்லாரும் நாய்களுக்காக பேசும்போது மட்டும் கம்யூனிட்டியாக மாறிடுவாங்க. ஆ நாய்கள்லாம் பாவம் அப்படின்னு பேசுவாங்க. இப்போ அங்கே மனுஷங்க இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கப்பா, குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கப்பா, நீங்கள் எப்படிப்பா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பேசுவீங்கன்னு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் பர்சனல் ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க. நான் குழந்தைக்கு அன்பானவன், நான் குழந்தைகளெல்லாம் நேசிக்கிறவன், என்ன போய் இப்படி கேட்குறீங்களே அப்படின்னு மாறிடுவாங்க. எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு அதிகமாகும் போது மனுஷன் என்ன பண்ணுறான், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வேலையை செய்கிறான், அதை அழிக்கணும்னு முடிவெடுக்கிறான், அதை பாதியாக கொண்டு வரணும்னு நினைக்கிறான். அப்படி தான் இந்த பிரச்சனையும் அணுகணும். அப்படி அணுகுனாதான் அதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை கவர்மெண்ட் கிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும். அங்கே அரசு அதிகாரிகள் இருக்காங்க, சரியான திட்டங்களை வகுக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைங்க. நாய்களால் தொந்தரவுகளை சந்தித்தவர்கள் அவங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கட்டும். எது சரியானதோ அதை அரசு முடிவெடுத்துட்டு போகட்டும். அதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு அரசை நீங்கள் நிர்பந்திக்கிறதோ அதுதான் சரியானதுன்னு சொல்கிறதோ ரொம்ப தவறு. ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இதுக்காக நிறைய ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்லாம் இருந்தது. அதில் ரெண்டு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த நாய்களுக்காக இவ்வளோ குரல் கொடுக்குறாங்கல்ல, நைட்டு பதினோரு மணிக்கெலாம் வரக்கூடாதுன்றாங்களே, சரி பதினோரு மணிக்கு ஒம்பது மணிக்கு அவங்க வீட்டு குழந்தைகள் ஏதாவது ஒரு தெரு பக்கம் நாய்களோட விளையாடணும்னு அனுப்ப முடியுமா சொல்லுங்கள்? முடியாது. பயப்படுவாங்க, நாயால் கடிச்சிரும் அப்படின்னு பயப்படுவாங்க, அனுப்ப மாட்டாங்க. முதல்ல அவங்களே வரமாட்டாங்க, குழந்தைகளே அனுப்ப மாட்டாங்க. ஆனால் தெருவில் படுத்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள், விளையாடுறதுக்கு ஒரு தெரு மட்டுமே இருக்கக்கூடிய குழந்தைகள், அவங்களாம் இந்த நாய்களால் பாதிப்புகளை சந்திப்பாங்க. ஆனால் அதை பற்றி இவங்க கவலையப்பட மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் போஸ்ட் போட்டிருந்தார், இவ்வளோ பேசுகிற இவங்க அவங்க வீட்டில் வளர்க்கக்கூடிய ஃபாரின் ப்ரீடோடலாம் இந்த தெரு நாய்களை கலக்கவே விட மாட்டாங்க. இதுங்க ரெண்டு குழந்தைங்களும் தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு குழந்தைங்களும் அவங்க தனித்தனியாக தான் வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க, தனித்தனி அளவுகோலில் தான் அளப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய நாய்களுக்கான அன்புங்கிறது எந்த லட்சணத்தில் இருக்கும்னு பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே ஹார்ஷாக சொல்லியிருந்தாலும் கரெக்டான பாயிண்ட் தான். இப்படி இவங்களை பற்றி யாராவது எதிர்த்து பேசினா இவங்களாம் டாக் ஹேட்டர்ஸ்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே யாரும் டாக் ஹேட்டர்ஸ்லாம் கிடையாது. நாய்களே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இங்கே யாருமே கிடையாது. நாய்களால் பிரச்சனை அதிகமாகிட்டு இருக்கு. நாய்களுடைய உயிர் முக்கியமாக, மனிதர்களுடைய உயிர் முக்கியமாக, குழந்தைகளுடைய உயிர் முக்கியமாங்கிற கேள்வி வந்ததுன்னா எங்களை மாதிரியான ஆட்கள் குழந்தைகளுடைய உயிரும் மனிதர்களுடைய உயிரும் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான விஷயம் என்ன பண்ணணுமோ அதை யோசிக்கணுங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். ஆனால் நீங்கள் அது எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறீங்க. மனித உயிர்களையும் குழந்தைகளுடைய உயிர்களையும் ரொம்ப சீப்பாக ட்ரீட் பண்ணுறீங்க. அதுதான் கோவத்தை உருவாக்குது. இதை சொல்லும்போது நிறைய பேர் கமெண்ட்டுக்கு போயிருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நானும் நாய் வளர்ப்பவன் தான், என் வீட்லேயும் நாய்ங்கிறது இருக்குது.
வா வீரா.
அதுவும் நான் ரொம்ப விரும்பி நேசித்து வளர்க்கக்கூடிய நாய் அது. எங்கள் வீட்டில் அவன் ஒருத்தன், எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் எங்கள் தம்பி தான். ஆனாலும் அவனை வெளியில் கூட்டு போகும்போதும் லீஷ் போட்டு தான் கூட்டு போகணும். அவனால் மற்றவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருங்கிற ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னா அவனை எப்பவுமே கேட்டுக்குள்ளே தான் அடைச்சி வச்சுருப்போம். அவனால் யாருக்கும் எந்த நியூசன்ஸும் வந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்போம். ஒருவேளை இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் பதிவு செய்கிறேன், அவனால் ஏதாவது ஒரு ஆபத்து யாருக்காவது வருங்கிற ஒரு சூழல் வந்ததுன்னா என்னுடைய குடும்பமே சேர்ந்து ஒரு சீரியஸான முடிவு எடுக்கணும்னா கண்டிப்பாக எடுப்போம். ஏன்னா அந்த இடத்துல அவனை விட மற்றவர்களுடைய உயிர் ரொம்ப முக்கியம். அவ்வளோதான். கடைசியாக கோபிநாத் சொன்ன விஷயத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் நாய்கள் இருக்கிறதில்ல. ஒரு பணக்காரருடைய குடும்பத்துடைய குழந்தை வந்து நாய்க்கடியால் பாதிப்புகளை சந்திக்கிறதில்ல. ஒருவேளை அதை சந்திச்சா ஒரே நாள் அந்த நாய்களுடைய பிரச்சனை தீர்ந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். நிதர்சனமான உண்மை. இங்கே மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க, ஒரு நாள் சம்பாத்தியம் வந்து போதாத நிலையில் இருக்கக்கூடிய, கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்கள், இவங்க தான் பெரிய அளவிலான பிரச்சனைகளை வந்து நாய்களால் சந்திக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை அவங்க தான் எடுக்கணுமே தவிர வேறு யாரும் எடுக்கிறதுக்கு உரிமைங்கிறது கிடையாது. அவ்வளோதான். சரி, ஓகே பிக் பஸ், இந்த நாய் பிரச்சனைங்கிறது இருக்க இருக்க அதிகமாகிட்டு இருக்கு. சீக்கிரமாக அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது கிடைக்கணும். அது கவர்மெண்ட் தான் ஸ்டெப் எடுக்கணும். சீக்கிரம் எடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோட வீடியோ முடிப்போம். அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.